Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீனை பற்றி பார்க்க போகிறோம். அது இத்தனை லட்சமாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த மீனை பற்றி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் வஞ்சர மீன் தான் காஸ்ட்லி. ஆனால் அதை விட விலை அதிகமான மீன் என்ன மீன் தெரியுமா? கத்தாழை மீன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னே மும்பையில் மீனவர்கள் வந்து 30 கிலோ எடை இருக்கிற பெரிய கத்தாழை மீனை பிடிச்சாங்க. அது அப்போதே 4 லட்சம் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுச்சு. இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லையும் இந்த கத்தாழை மீன் அப்படிங்கிறது ரொம்பவே பிரபலம் தான். இந்த வகை மீன்கள் வந்து இந்தோ பசிபிக் பகுதியில் மட்டும்தான் கிடைக்கும். ஆஸ்திரேலியாவில் பிளாக் கலரில் இந்த மீன் கிடைக்கும். போன வருஷம் முத்துப்பேட்டையில் 10 கிலோ இருக்கிற கத்தாழை மீன் 1000 ரூபாய்க்கு ஏலத்தில் போச்சு. கத்தாழை மீனோட உடல் உறுப்புகள் வந்து மருத்துவ குணம் இருக்கிறதா தெரியப்படுது. நேச்சுரலாக கால்சியம் அதிகம் இருக்கிறனால இது வந்து போனுக்கு, பல்லுக்கு, இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஒமேகா 3 ஃபேட் அதிகம் இருக்கிறதுனால ஹார்ட் ரிலேட்டடாக எந்த ப்ராப்ளமும் வராது. ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. கொலாஜன் அதிகமாக இருக்கிறதுனால பாடி wrinkles வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்கின் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. இந்த மீனை நீங்கள் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வறுவலுக்கும் சரி, குழம்புக்கும் சரி, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மீனை பார்த்தீங்கன்னா சராசரி மக்கள் வாங்குறது கஷ்டம்தான். வியாபாரிகள் வந்து ஏலத்தில் எடுத்துப்பாங்க. இனிமேட்டு வஞ்சரம் மீன் தான் விலை அதிகம்னு கேட்டால் நீங்கள் கத்தாழை மீன் சொல்லுவீங்க தானே? கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Like, share and subscribe Mediashines channel.